ஓய்வுன்றது இல்ல பிள்ளைகளுக்கு.
இல்லாம போச்சு. இப்ப அதோட இப்ப வெளிநாட்டு
வெக்கேஷன் இந்த விடுமுறை அங்க எங்க போறதும் குறைவு எங்கட இடங்கள்ல.
இல்ல டியூஷன்
எல்லாம் டியூஷன் தான்.
விடுமுறையெல்லாம் கூட டியூஷனா. மனமே பள்ளிக்கூடங்கள் நாலு இல்லை அஞ்சு மணிக்கு போகும் பிள்ளைகள் இதாண்ட நாலு மணிக்கு போகிறதா இருக்கும் தெரியல.
பள்ளிக்கூடத்தை விட டியூஷன் தானே கட்டாயமா போகணும்னு நிக்கணும்.
அது அது அதே
அது ஒரு நாள் போவாட்டும் திருப்பி அங்க பெரிய பிரச்சனைன்றதுக்காக அதுக்கு.
அதே மாஸ்டர் தான் சொல்லி கொடுக்குறார். அ- அதான் ப பள்ளிக்கூடங்களை காசு கட்டி அப்படியே ப்ரைவேட்டாக மாற்றிட்டாங்கடா ஈஸி எல்லாம்.
கூடாது என்ன அப்படி அந்த படிப்பை அவங்க பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்கலாம் தானே.
ஓ அங்கே சம்பளம் இங்கே கிம்பளம் வருது.
அதான்.
வாங்க தினக்கவிக்குள்ளே போவோம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம்.
பிறகு பன்னெண்டு மணிக்கு.
தினக்கவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சிவதர்ஷினி ராகவன் சுவிட்சர்லாந்தில் இருந்து.
நூலினை நேசி நீ நேசி
நூலினை நேசி, நீ நேசி, நல்ல நூல்களை வாசி, பூசி அதன் கருத்துக்களை வாங்கி, பூசி அதன் கருத்துக்களை வாங்கி, சுவாசி அதுவே உன்னை உயர்த்தும், சுவாசி அதுவே உன்னை உயர்த்தும், பாசி போல் படர் பசுமை உணர், பாசி போல் படர் பசுமை உணர ஆசி இறைவன் தந்தான் நூலாய், ஆசி இறைவன் தந்தான் நூலாய். அறிவுடை விழிகள் திறக்க அழகிய பயணங்கள் தொடர ஆற்றல் தன்னை விருத்தி செய்ய அவனி வாழ்வை வானுயர்த்த. அறிவுடை விழிகள் திறக்க அழகிய பயணங்கள் தொடர ஆற்றல் தன்னை விருத்தி செய்ய அவனி வாழ்வை வானுயர்த்த. ஆழமாய் அகலமாய் வாசித்தே அறி, ஆழமாய் அகலமாய் வாசித்தே அறி. கருத்து தெறிக்கும் காவியம் கண்களை திறக்கும் ஆன்மீகம் காதலை சுரக்கும் இலக்கியம் கருணை சிந்தும் ஓவிய நூல்கள். கருத்து தெறிக்கும் காவியம் கண்களை திறக்கும் ஆன்மீகம் காதலை சுரக்கும் இலக்கியம் கருணை சிந்தும் ஓவிய நூல்கள். கற்றிட திகட்டா காவிய வரிகள், கற்றிட திகட்டா காவிய வரிகள்.
நேசி பூசி சுவாசி பாசி ஆசி அழகா இருக்கு என்ன?
நன்றி, வணக்கம்.
ம் சூப்பர்.
ம், நல்லா இருக்கு.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகன் nadamohan அவர்களை பாமு அவர்களையும் வந்து தியானலேசன்.
இல்ல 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 இது இல்ல வாணி.
புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் அறுநூற்றி முப்பத்தி ஏழாவது
சமகால இலக்கியம் இல்லை.
சமகால இலக்கியத்துக்கு.
ஆக்கமாகும். புவி தினம். புவி சூரிய குடும்பத்தின் அடர்த்தியான ஐந்தாவது பெரிய கோளாக கணிக்கப்படுகின்றது.
இல்ல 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 இது இல்ல.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமு அவர்களும் வந்து தியானலேசன். தினமொரு பாமுக கவி புதன்கிழமைக்குரியது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாவது ஆக்கமாகும். எழுத்தாளனின் ஆனங் ஆதங்கம். எழுத்தும் இலக்கியமும் எழுதிய பேனா பக்கங்கள் எழுதி ஓய்ந்து போனதோ? எழுதி எழுதி கனத்த கரங்கள் ஓய்ந்து போய் நிறுத்த நினைத்ததோ? இலக்கிய கவியரங்க மேடை ஏற பல இடங்கள் நடந்து நடந்து பாதம் பதிக்க செருப்புகள் தேய்ந்தனவோ? வாசிப்பை நேசிப்பாக கொண்ட கண்கள் நோவினால் இமை மூடினதோ? படித்த புத்தகங்கள் நிரந்தர உய்விற்காக உறங்கத்திற்கு உறக்கத்திற்கு முழங்கிவிட்டதோ? சிந்திப்போம், செயல்படுவோம், தொடர்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
ம்.
அனைத்து.
வணக்கம் மணி.
ஆ.
பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி பரிமாற்றம், இலக்கம் நூற்றி நாற்பத்தி மூன்று. பரிமாற்றம். முத்தான வாழ்க்கை இது சொத்தாக கொள்ள சத்தான எண்ணங்களை வித்தாக விதைத்து. முத்தான வாழ்க்கை இது சொத்தாக கொள்ள சத்தான எண்ணங்களை வித்தாக விதைத்து, பலனை கொத்தாக அள்ளி கிடைத்ததை வாழ்வாக்கி, பலனை கொத்தாக அள்ளி கிடைத்ததை வாழ்வாக்கி, வழிகாட்டும் ஒளியாகி காலடிக்கு விளக்காகி, வழிகாட்டும் ஒளியாகி காலடிக்கு விளக்காகி, பாதையை தெளிவாக்கி இருள் போக்கும் பணியினிலே, பாதையை தெளிவாக்கி இருள் போக்கும் பணியினிலே இணைந்து விட்டால் ஒளிரும் உலகில் நாமும் ஒளிர்ந்திடுவோம். ஒளி இணைந்து விட்டால் ஒளிரும் உலகில் நாமும் ஒளிர்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.
என்ன தலைப்பு சொன்னீங்க?
பரிமாற்றம், ஒன்றுல இருந்து ஒன்று பரிமாற பரிமாறுறது.
சரியா.
உம் தலைப்பு பொருந்தது தானே, தலைப்பு பொருந்தது தானே பரிமாற்றம் உண்டு.
ஓம் தமிழக்கா தட்டு
சும்மா இதை எழுதி போட்டு போட்ட ஒரு தலைப்பை எல்லா இப்ப முத்தான வாழ்க்கை சொத்தாக கொள்ள நாங்கள் ஒரு ஒரு விதை விதையை வித்தாக விதைத்து அதனை கொத்தாக அள்ளி அந்த பலனை கொத்தாக அள்ளி அந்த பரிமாற்றம் ஒன்றுல இருந்து ஒன்று வாரது பரிமாற்றம் வந்து போட்டேன்.
கொத்தா
தலைப்பு கவிதை எழுதின பிறகுதான் பரிமாற்றம் வந்து போட்டேன்.
எழுதுனா அப்புறம் அது சரி.
எழுதின பிறகுதான் போட்டேன். சரியா வந்திருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியும்.
இல்லை ஓகே. அது தமிழக்கா
ஆ, வணக்கம் வாணி.
ஆஹ்
பார்ப்போம்.
நான் மூன்று கவிதைகளை கேட்டுக்கொண்டிருந்தேன். காலையிலிருந்து நிகழ்ச்சிகள் அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
பட்டது தொட்டது எதுவும் இல்லைன்னு விளங்குது.
ஆ, பட்டது தொட்டது.
உள்ள உள்ள போகல,
ஆமாம்.
உள்ள போகல, நின்று ஒன்று நித்திர தூங்குனது.
இல்ல வாணி.
அப்போ அப் அப்ப ஏன் உள்ள போக இல்லை?
ஐயோ வாணி வாணி
என்ன ஆச்சு?
தெரியும். ம்.
கிரகிக்க இல்லை.
ஆமாம், கேட்டுக்கொண்டே இருந்தேன். நான் உ- நீங்க சொன்ன மாதிரி உள்ளே போவது குறைவாக இருந்தது இன்று.
சரி, பால் போயிட்டா?
ஓ ஓ
பால் பால் போயிட்டு.
போயிட்டு.
சரி, நன்றி, வணக்கம். ஜெய ஜெயமலர் அவர்கள் வாங்க, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் வணக்கத்துடன் நானும் காலையில் சிந்தனையிலிருந்து அனைத்தும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். சிந்தனை தந்தவர்கள் மற்றதும் பொறி கவிதையோட வந்தவர்கள் உங்களோட கதைகள் எல்லாத்தையும் கேட்டு எல்லா எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறுகிறேன். மற்றும் இப்ப கவிதை தந்தவர்கள் அந்த புத்தக தினமா ஏதாவது வாசிப்பு தினத்தை பற்றித்தான் வந்திருக்கேன் நினைக்கிறேன். சிவதர்சினி அவர்கள் மரபு கவிதை மூலம் தான் எழுதியிருக்கிறார் நினைக்கிறேன். எல்லாம் அப்படியே சொற்கள் எல்லாம் அப்படியே அடுக்கடுக்கா வந்து கொண்டிருந்தது. சிறப்பான வாழ்த்துக்கள். மற்றும் ஜெயா நடேசன் அவருடைய கிட்டத்தட்ட அதை மாதிரி தான் வந்தது வாசிப்பு எழுதலை பற்றி. அவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மற்ற இவர் சத்து கொத்து கெத்து என்று எல்லாத்தோடையும் வந்தார். அவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
இன்றைய நிகழ்வை நீங்கள் இன்றைய நிகழ்வை நீங்கள் சிறப்பாக தொடங்கி வைத்த உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, இந்த சிந்தனை தந்தோர், பொறிச்சல் தந்தோர், அவர் இடையில வந்த டாக்டர் அவர்களிடம் வந்து சிறப்பாக விளக்கம் தந்து அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, பொறிச்சல் தந்தவர்களுக்கு நன்றி. மற்றது தினமொரு பாம பாமுக கவியில நூ நூலின் நே நூலை நேசி என்று சொல்லி சிவதர்சி ராகவன் தந்திருந்தார். நேவிஸ் பிலிப்பர் பரிமாற்றம் பற்றி தந்திருந்தார். மற்றது யானடேசன் எழுத்தாளர் ஆதங்கத்தை பற்றி தந்திருந்தார். எல்லோருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ளும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் மணி. நானும் காலையிலிருந்து சிந்தனைகள் சிந்தனையிலிருந்து எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறி புதிதாக வந்த டாக்டரை நாங்கள் வரவேற்று வாழ்த்து வரவேற்றுக் கொண்டு தவமலர்கள் வாழ்த்தின தவமலர் அவர்கள், ஜெயமலர் அவர்கள், மலர் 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 மலர்
ம் தவமலர் ஜெயமலர்.
எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறி நன்றியோடு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி.
வணக்கம் வாணி.
ஓம் வாங்கோ.
ஆம், நானும் இன்று புதன் கால நிகழ்ச்சிகள் எல்லாம் கேட்டேன். சிந்தனை, கருத்து பரிமாற்றங்கள் ஆஹ் எல்லோருடையதும் மிக சிறப்பாக இருந்தது. கவிதைகள் எல்லாவற்றுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். தினக்கவியை இணைத்துக் கொண்டு உங்கள் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.